உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம் மந்த்ரா டிவி மூலியமாக நான் உங்கள் ஜிகோபால் பேசுகிறேன் நாம் இன்னைக்கு வந்து மாத பலன்கள் வரிசையில் அக்டோபர் மாத பலன்கள் தனுசு ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகிறது இதை பத்தி தான் இந்த வீடியோல தெளிவா பேச போறோம் அப்ப அக்டோபர் மாதத்துல கிரக அடைவுகள் எப்படி இருக்கும் அப்ப வந்து கும்பத்துல சனி பகவான் வக்ரம் அது போக மேனத்துல ராகு பகவான் ரிஷபத்துல குரு பகவான் மிதுனத்துல செவ்வாய் பகவான் அதே சமயத்துல அக்டோபர் இருபதாம் தேதி கடகத்துக்கு அந்த செவ்வாய் பகவான் பெயர்ச்சியை வந்துருவாங்க இது போக பார்த்தீங்கன்னா கண்ணியில சூரிய பகவான் புதன் பகவான் இது போக அங்கே ஆல்ரெடி கேது பகவானும் அந்த கண்ணிலே இருக்கிறாங்க அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா துலாம்ல சுக்கர பகவான் இது வந்து இந்த மாத கிரக அடைவுகள் அப்ப இந்த மாத கிரக அடைவுகள் எங்களுக்கு நல்லா இருக்குமா இப்ப நம்ம வீடியோ பார்க்கறதுடைய நோக்கமே என்னன்னா என்னுடைய பொண்ணுக்கு எப்ப ஆகும் என் பையனுக்கு எப்ப திருமணம் நடக்கும் என் பையனுக்கு எப்போ வேலை கிடைக்கும் அவங்க இன்டர்வியூ இன்னைக்கு போயிருக்கிறாங்க இன்டர்வியூ அட்டன் பண்ணிருக்கிறாங்க அது நல்ல ரிசல்ட்டா வருமா என் பையனுக்கு ப்ரமோஷன் கிடைக்குமா என் பையன் பெங்களூர்ல இருக்கான் இங்கேயும் கோயம்புத்தூர் வந்துருவாப் அப்படியா நம்ம இருக்கிற இடத்துல வந்துருவாப் அப்படியா நம்ம பையன் ஆப்பிட்டு வெளிநாடு அப்படியா இந்த மாதிரி எதிர்பார்ப்புகளோடு தான் நாம் வந்து ஒரு வீடியோ பார்க்குறோம் இப்போ இந்த வீடியோவை நீங்க முழுசா பாருங்க கண்டிப்பா உங்களுக்கு தேவையான சில முக்கியமான விஷயத்த நீங்க எடுத்துட்டு போவீங்க அதனால இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க உங்களுக்கு தேவையான விஷயங்கள் கண்டிப்பா இருக்குது அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இப்ப வந்து தனுசு அப்ப இந்த தனுசுக்கு வந்து பார்க்க போனா எப்பவுமே தன்னுடைய ராசிநாதன் நல்லா இருக்கணும் அந்த லக்னநாதன் ராசிநாதன் நல்லா இருந்தால் மட்டும்தான் தன்னுடைய எதிர்காலம் நல்லா இருக்கும் தன் எதையுமே ஸ்ட்ராங்கா செய்ய முடியும் எதையுமே பயப்படாமல் செய்ய முடியும் அப்போ உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் இந்த குரு பகவான் இப்ப ஐந்தாம் இடத்துல இருந்து பயிற்சியாகி ஆறாம் இடத்துல ரிசபத்துல இருக்கிறாங்க அப்ப உங்க ராசிநாதன் ரிசபத்துல ஆறாம் இடத்துல இருப்பது நல்லதா கண்டிப்பாக நல்லது அல்ல அப்ப அதே சமயத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்து அதிபதி சூரிய பகவான் அப்ப அந்த சூரிய பகவான் ஆகப்பட்டது பத்தாம் இடத்துல ஆட்சி உச்சம் பெற்ற புதனோடு இணைந்து இருப்பது யோகம் அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா பாக்யாதிபதி சூரிய பகவான் உங்களுக்கு நல்ல ஸ்தானத்தில் இருக்கிறாங்க அதை பத்தி கவலை இல்லை அப்ப அந்த பாக்யாதிபதி நல்ல ஸ்தானத்தில் இருந்தாலும் குருடைய பார்வையோடு அந்த பாக்யாதிபதி நல்லா இருக்கிறாங்க அந்த குருடைய பார்வையும் பத்தாம் இடத்துல படுது அந்த பத்தாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறாரு அந்த கேது பகவான் உங்களுக்கு தோஷத்தை கண்டிப்பாக செய்ய மாட்டாரு அதற்கு காரணம் இந்த குரு பகவானுடைய பார்வை அந்த கேது பகவான் படுறதுனால இப்ப பத்தாம் இடத்துல புதன் சூரியன் கேது அப்போ வந்து இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு நீங்கள் பயப்படாமல் எந்த தொழிலை வேண்டுமானாலும் தாராளமாக செய்யலாம் ஏன் சொல்றேன்னா பத்தாம் இடத்தை குரு பார்க்குது உங்களுடைய பாக்யாதிபதியும் பத்தாம் இடத்துல இருக்கிறாரு அப்ப நீங்க ஆசிரியர் தொழிலோ ஒரு டுட்டோரியல் நடத்துறதோ ஒரு காலேஜ் வச்சிருக்கிறீங்க அதை ரன் பண்றதோ ஒரு பேங்க்ல வேலை செய்யறீங்க அதுவோ ஒரு கமிஷன் பேஸிக்ல நீங்க வேலை செய்யறீங்க அது ஒரு ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்டதை செய்யறீங்க அது நீங்க கலை தொழில் ஈடுபட்டு இருக்கிறீங்க அதுல நல்லா இருப்பீங்களா கண்டிப்பா நல்லா இருப்பீங்க அப்ப இந்த மாதிரி தொழில் எல்லாமே கண்டிப்பாக தனுசு ராசியில பிறந்தவங்க வேலை விஷயத்துல பிசினஸ் விஷயத்துல ஒரு வியாபார விஷயத்துல பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்போ கடந்த காலத்துல நஷ்டப்பட்டோம் எனக்கு எதுவுமே சரியாக அப்படின்னா இந்த பீரியட்ல கண்டிப்பாக தனுசு ராசிக்காரங்களுடைய வளர்ச்சி ஒரு மடங்குக்கு நாலு மடங்கு உயரக்கூடிய சூழ்நிலை பணம் விஷயத்துல கண்டிப்பாக இருக்கிறது அதே சமயத்துல தனுசு ராசியில பிறந்தவங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அவங்களுக்கு எவ்வளவு கடன் இருந்தாலும் அந்த கடனை கட்டுவதற்குண்டான வாய்ப்புகள் இந்த பீரியட்ல கண்டிப்பா உங்களுக்கு இருக்குது அப்ப கடனை கட்டுவீங்க தொழில லாபத்தை பார்ப்பீங்க தொழில வந்து பார்க்க போன முன்னேற்றம் கிடைக்கும் ஒரு கான்டாக்ட் கிடைக்கும் உங்களுக்கு வந்து பார்க்க போன ஒரு ஏதாவது பத்தின தொழில முன்னுக்கு வரக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக உருவாகும் ஆனா அதே சமயத்துல அந்த குரு பகவான் ஆறாம் இடத்துல மறைஞ்சதுனாலையும் உங்களுக்கு பாதகாதிபதி சுக்கர் பகவான் ஆட்சியாக இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்க வந்து பெண்கள் விஷயத்துல ஜாக்கிரதையாக இருக்கணும் ஒரு பெண்ணு கூட பேசுறதோ பழகிறதோ இல்லைன்னு வந்து பார்க்க போனா ஒரு கள்ளக்காதல்ல நீங்க இருக்கிறீங்க வீட்டுக்கு தெரியாம உறவு வச்சிருக்கிறீங்க அப்படின்னா இந்த பீரியட்ல கண்டிப்பாக மாட்டுவதற்கு வாய்ப்பு நீங்க போய் பேசினா தப்பிக்க முடியாது அப்ப திருட்டுத்தனமா எந்த வேலை செஞ்சாலும் கண்டிப்பா மாட்டிக்கப்பட்டது சுக்கர பகவான் வலுத்து இருக்கிறாரு அப்ப சூதாடினாலும் அந்த சூதாட்டத்துல நிறைய உங்களுக்கு லாஸ் ஆகும் எதுல பெட் கட்டினாலும் அதுல தோத்து போவீங்க அப்ப இந்த ஷேர் மார்க்கெட்ல பணம் போடுறது ஒரு லாட்ரி வாங்குறது இது எல்லாமே இந்த பீரியட்ல கண்டிப்பாக ஆகாது அப்படி எது செஞ்சாலும் கண்டிப்பாக மாட்டிக்குவீங்க அப்ப ஏன் சொல்றேன்னா உங்களுக்கு வந்து அந்த பாதகாதிபதி சுக்கர பகவான் ஆட்சியாக இருப்பது சரியில்லை அதாவது பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் உங்களுடைய வாழ்க்கையை வசதியாகவும் சந்தோஷமாகவும் வச்சிருக்கக்கூடிய கிரகம் குரு பகவான் அவர் ஆறாம் இடத்துல இருப்பது உங்களுக்கு வந்து அஹ் மன நிம்மதியை கிடைக்கும் மன சந்தோஷத்தை கெடுக்கும் உங்களுக்கு வந்து ஒரு பக்கம் குடுக்கல் வாங்கல் இருந்துச்சுன்னா அதில் ஜாக்கிரதையா இருங்க ஒருத்தருக்கு ஜாமீன் போட்டாலும் அதில் ஜாக்கிரதையா இருங்க உங்களுக்கு கொடுத்த பணம் வரும் அதை வாங்கி நம்ம எதோ ஒன்று செய்யலாம் அப்படின்னு நினைச்சா கண்டிப்பாக வராது அப்ப பார்த்தீங்கன்னா இப்ப சூழ்நிலை எப்படி இருக்குன்னா சந்தோஷமாவும் இருங்க ஜாக்கிரதையாகவும் இருங்க அப்ப தொழில் தானம் பத்தாம் இடத்தை அந்த குரு பகவான் பார்க்கறதுனாலையும் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்து அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறதுனாலையும் தொழிலை பத்தி பிரச்சனையே இல்ல அந்த தொழில சம்பாதிக்கலாம் அந்த நீங்க மேன்மை அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அந்த சம்பாதிப்பீங்க கடனையும் கட்டுவீங்க எந்த பயமும் தேவையில்லை அதே சமயத்துல இன்னொரு சைடுல பாத்தீங்கன்னா குடும்பம் அப்ப அந்த குடும்பத்துல கண்டிப்பாக குழப்பங்கள் வரும் நல்லா இருக்கக்கூடிய குடும்பத்திலையும் நிம்மதி கெடும் உங்களுக்கு அடுத்தவங்க நாள் உங்க குடும்பத்துல சில பிரச்சனைகளோ சில பிரிவுகளோ வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது அதனால இந்த பீரியட்ல அடுத்தவங்களை யாரையும் உங்க குடும்பத்துக்குள்ள சேர்த்திக்க வேண்டாம் அடுத்தவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம் உங்க குடும்பத்துடைய பிரச்சனைகள் வெளியாளுக்கு தெரிய வேண்டாம் வெளியாட்களை வச்சு உங்க குடும்பத்துடைய பிரச்சனைகளை சால்வ் பண்ணணும்னு கண்டிப்பா நினைக்க வேண்டாம் அப்படி வெளியாட்கள்னாலதான் கண்டிப்பாக உங்க குடும்பத்துல பிரச்சனைகள் அதிகமாகும் நல்லா நியாயம் வச்சுக்கோங்க தனுசு ராசிக்காரங்களே இது உண்மை நான் சொல்வது அதனால நீங்க வந்து பார்க்க போனா உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளோ உங்க ரிலேஷன் சர்க்கிளோ உங்க பழக்க வழக்கமோ இவங்க கிட்ட லிமிட்டாக இருப்பது நல்ல விஷயம் அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா அந்த சுக்கர் பகவானும் பயிற்சியாகி விருச்சக ராசிக்கு வர்றாங்க அந்த விருச்சக ராசி குரு பார்க்கிறார் அப்ப அந்த குரு பன்னெண்டாம் இடத்தை பாக்குறதுனால உங்களுக்கு வந்து இடமாற்றங்கள் உருவாகும் அப்ப வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்க தாராளமாக வெளிநாடு போகலாம் வெளிநாட்டு ஒரு வேலையை எதிர்பார்த்துருக்குறீங்க இந்த பீரியட்ல கிடைக்குமா கண்டிப்பாக கிடைக்கும் அது போக வந்து என் பையன் படிச்சுட்டு இன்டர்வியூ போயிருக்கிறாங்க இல்ல படிச்சுட்டு வேலை எதிர்பார்க்குறாங்க கண்டிப்பாக நடக்கும் இது போக என் பையனுக்கு வந்து வேற வேலை மாற்றங்கள் உருவாகுமா சனி பகவான் நல்லா இருக்காரு பத்தாம் இடம் நல்லா இருக்குது உங்களுடைய மகனுக்கோ மகளுக்கோ நீங்க எதிர்பார்த்த தொழில் உங்க மகனுக்கு எதிர்பார்த்த தொழில் அவருக்கு இடமாற்றங்கள் கண்டிப்பாக இந்த பீரியட்ல கிடைக்கும் அப்ப அதே சமயத்துல இந்த பீரியட்ல ஏதாவது கோர்ஸ் எடுத்து நம்ம ரன் அந்த நம்ம எழுதணும் அதை பாஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதம் அதற்கு சரியில்லை அப்ப இந்த மாதத்துல படிக்கணும்னு நினைச்சாலும் படிப்பு வராது படிப்புல மந்த தன்மை உருவாகும் அப்ப படிக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற குழப்பங்கள் உருவாகும் அந்த படிப்பு மேல நல்ல இன்ட்ரஸ்ட் வராது இன்ட்ரெஸ்ட் வந்தும் வராத மாதிரி இருக்கும் அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த சமயத்துல படிப்புல கொஞ்சம் ஒரு மணி நேரம் படிக்கிறீங்கன்னா ரெண்டு மணி நேரம் படிங்க ரெண்டு மணி நேரம் படிக்கிறீங்கன்னா மூணு மணி நேரம் படிங்க இப்படி படித்தால் மட்டும்தான் டைம் டேபிள் போட்டு படிச்சா மட்டும்தான் அப்ப வந்து உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்ல நிலைமைக்கு வரணும் நீங்க சம்பாதிக்கணும் நீங்க சாதிக்கணும் அப்படின்னா சாதிக்கலாம் ஆனா குடும்ப வாழ்க்கையில ஜாக்கிரதையா இருங்க அதே சமயத்துல காதலர்கள் அந்த சுக்கர பகவான் பாதகாதிபதி பாதகஸ்தானத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்க லவ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அது பிரேக்கிங் பிரேக் பண்ணக்கூடிய சூழல் உருவாகும் ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு சண்டை சச்சரவுகள் கண்டிப்பாக வரும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்க முடியாத சூழ்நிலைகள் உருவாகும் இந்த பீரியட்ல பார்த்து நிதானமாக உங்களுடைய காதலை கொண்டு போகிறது எப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கோங்க அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சுக்கர் பகவான் வழிபடுங்க அதே சமயத்துல குரு பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறனால இந்த குரு பகவான் வழிபடுங்க ரெண்டாவது பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த செவ்வாய் பகவான் பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்துல இருக்கிறாங்க அப்ப இந்த சமயத்துல பொண்ணு பாக்குறதோ பொண்ணு கேக்குறதோ மாப்பிள்ளை புடிச்சிருந்த மாப்பிள்ளையை பாக்குறதோ இது எல்லாமே வந்து பாக்க கொஞ்சம் தள்ளி போடுவது நல்ல விஷயம் அப்ப அந்த செவ்வாயும் ஏழாம் இடத்துல இருக்கிறாங்க சரியில்லை எட்டாம் இடத்துக்கு வர்றாங்க அதுவும் அதை விட சரியில்லை உங்களுக்கு ஐந்தாம் இடத்துக்குரிய கிரகம் செவ்வாய் பகவான் ஏழாம் இடத்துல இருப்பதும் சரியில்லை எட்டாம் இடத்துல இருப்பதும் சரியில்லை அப்போ ஒரு விஷயத்துக்கு நீங்க முயற்சி பண்றீங்க ரொம்ப வேகமா முடிவெடுக்கிறீங்க இது எல்லாமே செல்லுபடியாகாது எதுவாக இருந்தாலும் தீர விசாரித்து நிதானமாக நீங்கள் நகர்வதுதான் நல்லா இருக்கும் அப்ப இந்த சமயத்துல யாருக்கும் ஜாமீன் போடாதீங்க அடுத்தவங்க பிரச்சனையில போய் நீங்க தலையிடாதீங்க உங்களுக்கு வந்து நீங்க வீட்டில் இருந்தாலும் உங்களை தேடி உங்களுக்கு பிரச்சனைகள் வரும் இது எல்லாமே எப்படி ஜமாளிக்கிறது அப்படிங்கிறத பாத்துக்கோங்க நிதானமாக கையாளுங்க அதே சமயத்துல உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால குடும்பத்துல பிரச்சனைகள் வந்து தீரும் அதே சமயத்துல இல்லீகலாக தொடர்பு இல்லை வந்து பொங்க வீட்டுக்கு தெரியாம சில ரகசியமான உறவுகள் வச்சிருக்கிறோம் அது போக வந்து கேம்பிளிங் நாம இருக்கிறோம் அப்படின்னா இது எல்லாமே சரியில்லை பார்த்து நடந்துக்கோங்க அப்ப டோட்டலா பார்த்தீங்கன்னா இந்த பீரியட்ல குரு ஆறாம் இடத்துல வர வரைஞ்சிருக்கிறதுனால வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதே சமயத்தில் இந்த ரத்தத்துல பிரச்சனைகள் ஆஹ் கண்டிப்பாக இந்த தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அது வரும் வந்து தீரும் நேர்களே இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசா புத்திகள் தான் உங்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயிப்பது அப்ப உங்க ஜென்ம ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசா புத்திகள் நல்லா ஸ்ட்ராங்கா இருந்த வச்சுக்கோங்களேன் இது கோல்சார பலன் எதுவுமே பண்ணாது நீங்க பாட்டுல உழைக்கலாம் சம்பாதிக்கலாம் சாதிக்கலாம் நல்ல நன்மைக்கு வரலாம் அப்ப அந்த ஜென்ம ஜாதகமும் கெட்டிருந்ததுன்னா ஒண்ணும் பண்ண முடியாது அதனால உங்க ஜென்ம ஜாதகத்தை பாத்துக்கோங்க அப்படி பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம் கான்டாக்ட் பண்ணுங்க உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜிகோபால் நன்றி வணக்கம்